ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபுல் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொன்னீங்க. அதனால ஒரு ஃபுல் வீடியோ தான் நான் போட போகிறேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள மாமரத்தை தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நான் ஷார்ட்டில் போட்டிருப்பேன். ஒரு வருத்த வருஷத்துக்கு பிறகு காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இது வச்சு இப்போ மூணாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிது. பார்த்திங்கன்னா இப்போ தான் நிறையா பூ பிஞ்சு கொத்து கொத்தாக மாங்காய் காய்ச்சிருக்கு பார்த்திங்களா. இது இம்மோனியா. ஒரு தாய் ஊட்டுற சாதத்துக்கு இது ஓட டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பிஞ்சு பூ வச்சிருக்கு பாருங்கள். நான் கொஞ்சம் பூ தான் மழை பெய்ய ஆரம்பித்தோன்னே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, பிஞ்சுமே கொட்டுது. இப்போ காய் நிறையா வச்சுருக்கு இந்த தடவை. பார்க்குறப்பயே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் என்னத்தான் இருந்தாலும் நம்ம வச்சு வளர்த்த மரத்தில் வந்து காய் காய்க்கிறது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தம், சந்தோஷம். இதை சொல்கிறவே முடியாது நமக்கு. எவ்வளோ பிஞ்சு விட்ருக்கு பார்த்தீங்களா? கொத்து கொத்தாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு. காயுமே இதில் ஒரே ஒரு காய் வந்து பழுத்திருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டு, அதில் அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு நல்லா. இதுக்கு வந்து மக்குன தழை, சாணம் இதுதான் உரமாக கொடுத்தேன், வேறு ஒன்றும் கொடுக்கல. நீங்களும் வீட்லேயோ சரி, கொஞ்சம் கொஞ்சம் இடம் கிடைக்கிற இடத்துலையும் நம்மளால் முடிஞ்சதை வச்சு உருவாக்கி அதை நம்ம எடுக்கிறப்ப தான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்களும் இதேமாரியே ஒரு சின்ன சின்ன தோட்டம் எல்லாம் நீங்கள் வச்சு பாருங்கள். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது, ஆனால் காய் நல்லா பெருசாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you viewers.